மாஸ்டர் கீயின் தித்திக்கும் இனிய தீபாவளியின் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி நாள், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. ஃபுல் டிஜிட் நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு என்றைக்குமே வந்து போன வருஷமாகட்டும் இல்லை இந்த வருஷமாகட்டும் என்றைக்குமே வந்து நமக்கு ஃபுல் டிஜிட் அடிப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் அடிச்சிருக்கோம், சூப்பராகவே கொடுத்துருக்கோம். ஏன்னா தீபாவளி நாள் அப்படிங்கிறதுனால கட்டாயமாக நமக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி வின்னிங் வந்தே ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம என்ன சொன்னோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு இதை தாண்டி வேறு எந்த நம்பர் வராது அப்படிங்கிற கணக்கில் தான் நானும் கொண்டு வந்திருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிருந்தது. இன்றைக்கி 692 தான் நம்ம ரம்மையை கொடுத்தோம். அதை தான் நம்ம ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 269 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் வேறு எதுவும் மிஸ் பண்ண வேணாம். தீபாவளி நாள் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரே வெறியோடு நம்ம அடித்ததுனால இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங். இதே மாதிரி போன வருஷமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வருஷமும் நம்ம ஃபுல் டிஜிட் கொடுத்துருக்கோம் தீபாவளி அன்னைக்கு. அதே மாதிரி அதே சேம் மெத்தடில் இந்த வருஷமும் நம்ம கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கொண்டு வந்தோம். கண்டிப்பாக நம்ம கொடுத்த நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. நீங்கள் வேறு எந்த நம்பர் போட்டிருந்தாலும் நமக்கு 269 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதில் நமக்கு கிடச்ச நம்பர் 692. இதை தான் நம்ம பேசிக்காக கொடுத்தோம். வேறு எந்த நம்பர் மாற்றி கொடுக்கல. நம்ம கொடுத்ததில் வந்து ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருச்சு சூப்பராக. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பாஸ் ஆயிருச்சு, ஒன்பதாம் நம்பர். இதை தாண்டி வேறு நம்பர் வராது அப்படிங்கிற நம்பர்லையும் நான் கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, என்னடா இதெல்லாம் ஒரு நம்பரா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இதுதான் வின்னிங் நம்பரை இன்றைக்கி வந்திருக்குங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம திரும்ப திரும்ப தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா 9க்கு 6 தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வேறு எதுவும் வராது சரியா. அதனால தான் நம்ம ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அதை தான் முதல்ல நம்ம எதிர்பார்த்தோம். ரெண்டாம் நம்பர் நமக்கு கட்டாயமாக வரணுங்கிறத எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த நம்பரையே 629 அப்படிங்கிற நம்பர் நமக்கு எதிர்பார்த்தபடியே சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. ஏன்னா தீபாவளி நாள் கட்டாயமாக நமக்கு நல்ல வின்னிங் வரணும் அப்படிங்கிறக்காக சொன்னோம். அதே மாதிரி நாளைக்கும் தீபாவளி அன்னைக்கு சரியா, நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். அதே நாளைக்கு 20ஆம் தேதி இல்லையா, 20ஆம் தேதி பாக்கியதாரோடைய குழுக்கள், அதாவது பிடியோடைய 25வது குழுக்கள் நமக்கு நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். நம்ம இன்றைக்கி நம்ம ஓரளவுக்கு ஃபுல் டிஜிட் கொடுத்துட்டோம். அதான் நான் தெளிவாக சொல்லிட்டு தான் கொடுத்தேன் உங்களுக்கு. நான் கண்டிப்பாக தீபாவளி நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் கொடுப்பேன், மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி அடித்தோம். அதே போல் நாளைக்கு நமக்கு என்ன வரலாம் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கில் இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட் இருக்கும். நாளைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு வந்து நமக்கு என்ன வருதுன்னா, இப்போ இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 939ங்கிறது ட்ரையல் நம்பர் இல்லையா, நமக்கு இதுதான் கொடுத்தாங்க. இதை பேஸாக வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 692 இல்லையா. அதே மாதிரி உங்களுக்கு பிடியோட 25வது ட்ரா போன வாரம் நமக்கு என்ன பண்ணாங்க, பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு 935ங்கிற நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, 935 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி பிடியோட 25வது ட்ராவும் போயிட்டுருக்கு இல்லையா, பிடியுடைய நமக்கு 25வது ட்ரா சரிங்களா. இப்போ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துவோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி மெத்தடில் கொடுத்துருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், 95, அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கியதாராவும் நமக்கு என்ன சமிருதியும் நமக்கு என்ன பண்ணாங்க, அதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அடுத்து நமக்கு இவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு 935 935 தான் கொடுத்தாங்க. அது மாதிரி தான் நம்மளுடைய இந்த ட்ராவும் நமக்கு அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுலேருந்து ஏதாவது சேம் மெத்தடில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இந்த மாதிரி நம்பர்களும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். பட் அது என்ன நம்பர் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி 939 அப்படிங்கிற நம்பர் தான் நீங்கள் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 692 நம்ம ஃபுல் டச் ஃபுல்லாகவே அடிச்சிட்டோம். நமக்கு இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பர் ஏ போலனா நான் நினச்சா 997 வந்துச்சு, அதே மாதிரி 996ங்கிற வரணும், இல்லைன்னா 992 அதுக்குள்ளே மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பி போர்டில் 9 நம்பர் வந்துச்சு, சி போர்டில் 2ஆம் நம்பர் வந்துச்சு, ஏ போர்டில் 6ஆம் நம்பர் சொன்ன மாதிரி ஏ போர்டில் தான் 6ஆம் நம்பர் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு தான் கொடுத்தேன். ஏ போர்டில் 6ஆம் நம்பர் கன்ஃபார்ம் வரும். அதாவது நேற்று கொடுக்கும்போதே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான். இது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வின்னிங் வராத மாதிரி தான் தெரியும். ஆனால் வின்னிங் வந்ததுக்கப்புறம் இந்த மெத்தடெல்லாம் வருதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரியும். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எப்பயுமே நீங்கள் வெறும் சும்மா நேட்டில் எப்படி கையில் எழுதுறமோ அந்த எழுதுறப்ப உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் ஒரு நம்பர் இதெல்லாம் வரமா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நம்பர் தான் கன்ஃபார்மாக வரும். அதுலேயும் நாம கொடுக்குறது நிறைய டைம் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு நம்பராக நினைப்பீங்க. நினச்சி வாய முறைக்குள்ள ஒரு நம்பர் வின்னிங் அடிச்சிடும். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு கொண்டு வரோம். சரியா, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதுவும் போக நாளைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு பாக்கியதாரா இல்லையா, பாக்கியதாரா கொடுத்த பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு, பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 25 25 பேச வச்சு தான் நம்மளும் கொண்டு வரோம். அப்போ நாளைக்கு ஏ போர்டு என்ன தாங்க வரலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மெத்தடை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர். என்னங்க திரும்ப 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு என்னமோ நாளைக்கு 7ஆம் நம்பர் வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெஸ்ட்டு. நாளைக்கு ஏ போர்டுலேயே வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். சரிங்களா, எனக்கு 7ஆம் நம்பர் தான் நமக்கு திரும்ப வருது. ஏங்க நாளைக்கு 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சில மெத்தட்ஸை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் பேசிக்காகவே கிடச்சிருக்கு. நாளைக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை பேஸாக வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். 7ஆம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா எனக்கு அந்த இடத்துல என்ன வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பேசிக்காக 6க்கு 1 வருமா அப்படின்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும் நாளைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா 7 1ங்கிற நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏ போர்டுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். இந்த ட்ரா நமக்கு சூப்பராகவே காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, வந்தால் 7ஆம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர் வரணும். ஏ போர்டில் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு பேசிக் கணக்கு வச்சிருக்கிறோம். அதை தாண்டி ஆட முடியாதுன்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எப்போ பாக்கியதாரா கொடுத்தாலும் நமக்கு அது அழகாக மேட்ச் ஆயிரும். சரியா, அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதை தாண்டி நமக்கு இதுலேருந்து இல்லைங்க, போன வாரம் மாதிரிலாம் இந்த 935 935 ஆடினாங்கன்னா அது மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அதில் 6ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 9க்கு 6ங்கிறது திரும்பவும் நான் ஒரு டைம் சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா 9க்கு 6ங்கிறது என்றைக்குமே சூப்பராக வரும்.
ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். 9ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் வந்து விழுகும், விழுகாமல் போகவே போகாது. அதனால் நீங்கள் 9க்கு 6ங்கிறது நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். 1ஆம் நம்பருக்கு எப்படி 9ஆம் நம்பர் வருமோ அதே சேம் மெத்தட் தான் நான் சொல்கிறேன். எப்பயுமே நான் வந்து என்னங்க 1ஆம் நம்பர் வந்து திடீர்னு 9ஆம் நம்பர் எடுத்து கொடுக்குறீங்களான்னு காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் ஆகிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் சொல்கிறேன் நான் எப்பயுமே. 1க்கு அதாவது 1ஆம் நம்பர் வந்தால் 9வது நம்பர், 9வது நம்பர் வந்து 6ஆம் நம்பர், இப்படிலாம் மேட்ச் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். அதிகமாகவே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதுவும் ஒன்று தான். சரி, அப்போ அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க, நீங்கள் 6ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல வருதா அப்படிங்கிறது என்ன உறுதியாக சொல்ல முடியுமானா இன்னொரு சில நம்பர்களும் அதில் இருக்குது. என்ன காரணம்னா நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் 9க்கு 2 அப்படிங்கிற நம்பர். ஆனால் அந்த நேற்று நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற பேஸில் தான் ஆடுவாங்க. வேறு எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தோம். அதுதான் நடந்துச்சு ஒரு அருமையான மெத்தடில். சரியா? அது மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். சரி, அப்போ உங்களுக்கு இது நான் இல்லைங்க இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரியா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சேம் டைம் சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் நமக்கு இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்னு பார்த்துருவோம். எனக்கு வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பர் திரும்ப ப்ளேஸ் ஆகுது. 8ஆம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எதுக்குங்க 8ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதாவது 7 6 8 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது 7 6 8னா ரம்மி நம்பர் மாதிரி வருதா அப்படின்னா ஆமாம், எனக்கு ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு ரம்மி நம்பர் மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் உங்கள் கணக்கில் எது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், ஏ போர்டு 1 7 1ங்கிற நம்பரும் பி போர்டு 6 2ங்கிற நம்பரும் கொஞ்சம் ஹெவியாக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக் கேட்டகரியில் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஏ போர்டு 1 7 1, பி போர்டு 6 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 2க்கு 8ங்கிறது திரும்ப வரலாம், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 9க்கு 6, 9க்கு 2 அதுவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 6க்கு 7, 6க்கு 1 இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 9 நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரணும். என்ன காரணம்னா இந்த 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்லேயே வந்து நமக்கு வரக்கூடிய நம்பரில் 9 நம்பர் வந்து 21 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க. ஏன்னா 9க்கு 2, 2க்கு 9ங்கிறது பெரிய நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அந்த பேசிக் கேட்டகரியில் நமக்கு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்ததுலேயும் நம்ம அதான் என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் நமக்கு மேட்ச் ஆகுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் இன்றைக்கும் நடந்திருக்கு. சரியா? இப்போ நமக்கு நேற்று கொடுத்ததில் திரும்ப ரிட்டர்ன் அடித்த நம்பர் வந்து 2ஆம் நம்பர் திரும்ப அடிச்சிருந்தாங்க. திரும்ப வந்து ரெண்டாம் நம்பர் திரும்ப அப்படியே அடிச்சிருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு சில நம்பருக்கு நம்ம ஒரு சில நம்பர்கள் அப்படியே திரும்ப வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரி, அவங்க கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது மூணாம் நம்பர் தான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 64 நாளைக்கு மேலே, நாளையோட 65 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நாளைக்கு வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்பதாம் நம்பர் இதை தாண்டி வந்து அந்த ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இது இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. 63 29 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இன்னும் வச்ச நம்பர் திரும்ப வர மாதிரி இருக்கா? ஆமாம், நாளைக்கு இது மாதிரி தான் திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஹெவியாகவும் வரக்கான வாய்ப்பு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சமுர்தினை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் வச்ச நம்பரே வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது ஒரு சூப்பராக மேட்ச் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.